மதகஜராஜா பார்க்கலாமா வேணாமா அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பா போய் பாருங்க. அவ்வளவு நல்ல படமாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நல்ல படமோ நல்ல படம் இல்லையோ அதை பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு காம்பினேஷன்ல இனிமே எந்த ஒரு மூவியும் நமக்கு வராது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு படத்தோட சக்சஸ் என்ன தெரியுமா சார்? தேட்டரில் முடியிறப்ப முடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போகாம முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்கார்ந்து எந்திரிச்சு ஒரு ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுத்துட்டு போவாங்கல்ல, அதுதான் மதகஜராஜா. பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் இன்னைக்கு உட்கார்ந்து பார்க்குறப்ப அந்த கடைசியில ஒரு சதாவோட பாட்டு தொம்மை தொம்மை ஏதோ ஒரு பாட்டு ஒன்று, அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் உட்கார்ந்துருந்தா சார். கடைசி வரைக்கும் நான் கூட எந்திரிச்சு போகலான்னு நினச்சிருந்தேன். ஆனால் அவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, நம்ம மட்டும் எந்திரிச்சு போனோம்னா நம்ம ஏதோ பெரிய பருப்புன்னு நம்மளை நினச்சிருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் உட்கார்ந்துருந்தா சதாவோட பாட்டுமே நல்லா தான் இருந்துச்சு கடைசி வரைக்கும். படம் விஷாலுக்காக போகலனால விஷாலோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை தவிர்த்துட்டு, ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஷாலோட ஆக்ஷன் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ அதே மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அதை தவிர்த்துட்டு விஷாலோட ரொமான்ஸ் சீன்ஸ் ஆகட்டும், காமெடி சீன்ஸ் ஆகட்டும், ஏன் இன்னும் சந்தானத்தோட காமெடி சீனு, அது மட்டும் இல்லாமல் வரு, இந்த பக்கம் அஞ்சலி, சதா, இது எல்லாத்தையும் தாண்டி ஆனால் வருவ பயங்கரமாக யூஸ் பண்ணிக்காப்புல. சுந்தர்சியை பற்றி சொல்லவா வேணும்? மனுஷன் எங்கே லேக் ஆனாலும் இங்கே மட்டும் இன்னமும் யூத்தாவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்காருன்னு பார்த்துக்கங்களேன். அந்த பக்கம் அப்படியே மனோபாலான்னு பயங்கர மிஸ்ஸிங்க. மணிவண்ணன் பல பேரை கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டிட்டாப்புல. மணிவண்ணன் அண்ணனால வந்து ஆக்சுவலி அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ண முடியல, ரொம்ப முடியலன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல எடுத்திருப்பாங்க. மனோபாலா அண்ணன் பாடியாவே நடிச்சிருப்பாப்புல. அவரு பேசி டயலாக் டெலிவரி பண்ணி நடிச்சு, அதை விட மனோபாலாவோட அந்த பாடி நடிக்க இல்லைங்களா, அந்த நடிப்பு வேற லெவல் பண்ண. உண்மையிலேயே ஒரு ஃபுல் பேக்டு நல்ல என்டர்டைன்மெண்ட் மூவி. அப்பார்ட் ஃப்ரம் அந்த ஒரு சில டைலாக்லாம் இருக்கு, அந்த டைலாக்லாம் கேட்குறப்ப நமக்கே தலை சுத்துது. பட் அதையெல்லாம் தவிர்த்துடலாம், அதையெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி சந்தானம் வர்ற எந்த ஒரு சீனும் நமக்கு சலிச்சு போற மாதிரி தெரியல, நல்லா இருக்கு உண்மையிலே. பட் ஆனால் ஒரு ஃபேமிலியா போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட, கலீக்ஸோட, ஏன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கூட போகலாம். ஆனால் தயவு செய்து மாமியார் மாமனார் கூட போய் பார்த்துடாதீங்க, ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா போகும்போது நீ ஒன்றா போகலாம், வர்றப்ப பொண்டாட்டியும் உன்னையும் பிரிக்க மாட்டாங்க, மாமியாரையும் உன்னையும் பிரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து மாமியாரோட கண்டென்ட்டு செம்ம. ஆக்சுவலி நல்லா என்ஜாய் பண்ண, நல்ல ஜோவியலாக இருக்கக்கூடிய மாமியாராக இருந்தால் ஓகே. ஆனால் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கக்கூடிய மாமியாராக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். படத்தில் நீங்கள் டயலாக் அந்த இது இது லாஜிக்கு ஈஜிக்கு அதையெல்லாம் நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்கக்கூடாது. படம் வழக்கம் போல் ஒரு தமிழ் ஒரு ஃபேண்டசைஸ் மூவி தான் அது. ஒரு நல்ல ஹீரோ, அதில் இது இங்கே இங்கே வந்துச்சு, அங்கே இங்கே வந்துச்சு, இந்த அளவு எப்படி வந்துச்சு, இல்லை இதுக்கு எப்படி வந்துச்சு, அதெல்லாம் வந்து யோசிக்கலாம் கூடாது. ஜாலியாக போகணும், சிரிச்சுக்கிட்டே படத்தை பார்க்கணும், என்ஜாய் பண்ணிட்டு வெளில வரணும் அப்படின்னா பக்கா மூவி, நம்பி போகலாம். உண்மையில பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் பயம் வந்திருந்தா அஞ்சலிக்கும் ஒரு ரவுண்டு வந்திருப்பாங்க. வரலட்சுமி பயங்கர ஹீரோயின் மெட்டீரியலாக இன்னொரு ரவுண்டு கூட வந்துருந்துருக்கலாம். ஆக்சுவலி அவங்கள அந்த ஹீரோயின் மெட்டீரியல்லாம் நம்மளால் பார்க்க முடியல, ரொம்ப பார்க்க முடியல. ஆனால் இந்த படம் வந்திருந்தால் மேபி அதை நம்ம பார்த்துருந்துருக்கலாம். இந்த படத்தை அந்த எம்ஜிஆர் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்காக வந்து ஓட விட்டாங்கன்னு வைங்கள, அதை ஓட விட்டாங்கன்னா தேட்டருக்கு உள்ளே வராமல் ஓட விட்டாங்க. ஒருவேளை பெரிய மனசு பண்ணி அதை பண்ணியிருந்தாங்கன்னா மேபி எல்லாருக்கும் ஒரு பிரேக் த்ரூ அதில் கிடச்சிருக்கலாம். பட் நல்ல படம், போய் பாருங்கள், ஜாலியாக இருக்குது. வெறும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இதில் என்ன சோசியல் மெசேஜ் சொல்ல வர்றாங்க, இதில் வந்து சமூகத்துக்கான அந்த விழிப்புணர்வு என்ன, அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. போனியா ஜாலியாக போனியா, சிரிச்சியா, சந்தோஷமாக வெளில வந்தியா, சூப்பராக என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு காம்பினேஷனில் இனிமேல் எந்த படமும் வராது.